ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு நல்லவராகவே இருக்கிறார். அவர் எப்போதும் நல்லவர், எல்லா சூழ்நிலையிலும் நல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே ருசித்து பார்க்க வேண்டும். அதற்கு நாம் அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்திருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை கைவிடாமல் நம்மை நன்மைக்கு ஏதுவாகவே நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து அனுபவிக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க முடியும். தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏனென்றால் அவரை நம்புகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. அவரை நம்புகிறவர்களை அவர் ஒருபோதும் வெட்கப்பட விடுவதில்லை. இந்த தேவன் அவரை நம்புகிறவர்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து விடுவித்து அவருக்கென்று பிரயோஜனப்படுத்துகிறார். அவரை நம்புகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. ஹல்லேலூயா. ஆகவே தான் சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. மட்டுமல்ல, முதலாம் வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும், நன்மையான சூழ்நிலையிலும் தீமையான சூழ்நிலையிலும் கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரையே சார்ந்திருப்போம், கர்த்தரை நம்பியிருப்போம், கர்த்தரை எக்காலத்திலும் நாம் ஸ்தோத்தரிப்போம். 136ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதற்காக நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் ஒருபோது நம்மை கைவிடுகிறதில்லை. அவருடைய கிருபை ஒருபோதும் நம்மை விட்டு மாறாதது. அவர் மாறாத தேவன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நல்லவராயிருக்கிறார். ஆகவே கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம், கர்த்தருடைய நன்மைகளை அனுபவிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் எங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறீர் என்பதை கர்த்தர் எங்களுக்கு திட்டமும் தெளிவுமாக சுட்டி காட்டியிருக்கிறபடியால் நன்றி. அப்படியே நாங்கள் கர்த்தரை பற்றி கொண்டு முழுவதுமாக உம்மை சார்ந்து கொண்டு எந்த காலத்திலும் கர்த்தரை துதிக்க ஸ்தோத்தரிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.